அகத்தி கீரை கட்டை வாங்கி அங்கேயும் இங்கேயும் ஓரமாக சாக்கடையில் நிற்கிற மாட்டுக்கு துரத்தி துரத்தி கொடுக்கறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு அமாவாசை. அமாவாசைன்னாலே கோவிலுக்கு போய் அங்கே நிற்கிற மாடுகளுக்கு அகத்திக்கீரை கட்டை வாங்கி கொடுத்தாதான் இந்த அமாவாசையை சிறப்பாக நாம் வந்து கொண்டாடுறோங்கிற அர்த்தத்தை யார் கண்டுபிடிச்சி கொடுத்தா? அது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க. எங்கள் ஊரில் எங்கள் வீட்டு பழக்கம் என்னன்னா, காலையில் எழுந்த உடனே முதல்ல மாட்டுக்கு தாங்க உணவு கொடுக்கணும். அதை தாண்டி மத்தியானம் சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த மாட்டை அவுத்து கொண்டு போய் தோப்புல மேய்க்க விடுறது இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ சொர்க்கங்க அதெல்லாம். வந்து அந்த இடத்துல இருந்து அந்த ஃபீலோட பார்த்தாதான் அதோட புரிதல் என்னங்கிறதே நமக்கு தெரியும். ஏய், அதுக்காக எங்களை எல்லாம் மாடு மேய்க்க சொல்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாய்ப்பு கிடைச்சா விட்டுறாதீங்க. நான் படிக்கிற காலத்தில் பிள்ளைங்களோட சேர்ந்து உட்காந்து பாடப்புத்தகத்தை படித்தேனோ இல்லையாங்க, மாட்டை மேய்ச்சிக்கிட்டே நான் பாடப்புத்தகத்தை திறந்து வச்சு படித்த அனுபவம் எனக்கு எக்கச்சக்கமாக உண்டு. உங்களில் யாருக்காவது இந்த அனுபவம் இருக்கா?